ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? கங்கா, யமுனா, காவேரி எல்லாம் நின்று பேசினே இருக்கும்போது அந்த இடத்துல யார் என்ட்ரி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா ராகினி. ஓஹோ ஹோஹோ, மகாநதி சிஸ்டர்ஸ் எல்லாமே இங்கே இருக்கிறீங்களே, what problem? நம்மோது அந்த இடத்துல கங்கா வந்து சொல்லும், இந்த லொல்லு தானே உன்னை வேண்டான்றது. நம்மோது உன்னை இப்போ கூப்பிட்டாங்களா? ஐயோ நீங்கள் கூப்பிடலனாலும் நான் வருவேனே, எனக்கு தலை வெடிக்குதே உங்களோட கதையை கேட்கலன்னா. நம்மோது என்ன காவேரி, அக்கா தங்கச்சியெல்லாம் வந்து உன்னை நலம் விசாரிக்க வந்திருக்கிறாங்க போலகுது. நம்மோது வேண்டாம், ஒழுங்காக போயிடு. நம்மோது என்ன யமுனா, உனக்கு விஷயம் தெரியுமா? என்னோட மாமாவை நீ கல்யாணம் பண்ணிக்கின, உன் உன்னோட லவ்வரை உங்கள் அக்கா கல்யாணம் பண்ணிக்கினா, ஒரே குழப்பமாக இருக்கா. லாஸ்ட்டில் பார்த்தியா காவேரி வந்து விஜயை கல்யாணம் பண்ணிக்கினா. ஆனால் விஜய் விஜயோட எக்ஸ் லவ்வர் வந்த உடனே காவேரியை கழட்டி விட்டுட்டாரு நம்ம விஜய். ஐயோ அப்பா, அந்த குடும்பத்துக்குள்ளே குழப்பம் தலை விரித்து ஆடுதில்ல பா. அப்போ அந்த இடத்துல கங்கா வந்து கோவமாக சொல்லும், தயவுசெய்து இங்கேருந்து போயிடு, எனக்கு கோவம் வராதான்னு. இரு இரு, உன்னோட எக்ஸ் லவ்வர் யாருன்னு நான் சீக்கிரம் கூடி சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னு ஃபன் பண்ணிட்டு.